Anandaragam சீரியலை விட்டு இப்போ நடிகை ஸ்வேதா அவர்கள் விலகுனதை பத்தி பல காரணங்கள் சமூக வலைதளங்கள்ல போயிட்டு இருக்கிற நிலையில இப்போ அதை பத்தி முதல் முறையா நடிகை ஸ்வேதா அவர்களே ஒரு சில முக்கியமான விஷயங்களை வெளிப்படைய சொல்லிருக்காங்க. அதை பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். சன் டிவில நான் பிரைம் டைம்ல ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய வரவேற்பை பெற்று ஒளிபரப்பாயிட்டு வர சீரியல் தான் ஆனந்தராகம். இந்த சீரியலோட கதை ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ரொம்பவே நெருக்கமா இருக்கிறதுனால பல ரசிகர்கள் இந்த சீரியலை ரொம்பவே விரும்பி பார்த்துட்டு வராங்க. இந்த சீரியல்ல மெயின் ஹீரோ ஹீரோயினுக்கு மட்டும் இல்லாம சீரியல்ல வர ஒவ்வொரு கேரக்டருக்குமே முக்கியத்துவம் அதிகமாவே இருக்கும். அதுலயும் குறிப்பா வாய் பேச முடியாத அபி கேரக்டர்ல நடிச்சிட்டு வந்த நடிகை ஸ்வேதா அவர்களுக்குனே தனி ரசிகர்கள் கூட்டமே இருக்காங்க. இப்படி இருக்கும் போது இப்போ சடனா அவங்க சீரியலை விட்டு விலகுனது பல ரசிகர்களுக்கு அதிர்ச்சியையும் சோகத்தையும் மட்டும்தான் உருவாக்கி இருக்கு. மேலும் அவங்க விலக முக்கியமான காரணம் அவங்களுக்கும் சீரியல்ல உள்ளவங்களுக்கும் ஏதோ சண்டை அப்படின்ற மாதிரியும் கடைசி நாள்ல அவங்களுக்கு வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு பல மோசமான விஷயங்கள்லாம் நடந்ததுனாலதான் அவங்க சீரியலை விட்டு விலகிட்டாங்க அப்படின்ற மாதிரி சமூக வலைதளங்கள்ல பல செய்திகள் போயிட்டு இருக்கு. ஆனா இதை பார்த்துட்டு இப்போ நடிகை ஸ்வேதா அவர்களே சில விஷயங்களை சொல்லிருக்காங்க. அதுல அவங்க, ஆனந்தராகம் சீரியல்ல நீங்க எனக்கு கொடுத்த லவ் அண்ட் சப்போர்ட்ன்றது எக்கச்சக்கமானது, அதை நான் என்னைக்குமே மறக்க மாட்டேன். அபி கேரக்டர் எனக்கு பர்சனலா ரொம்ப பிடிக்கும், அது என்னோட மனசுக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு கேரக்டர். ஆனா எனக்கு சினிமாவில சில நல்ல வாய்ப்புகள் தொடர்ந்து வந்துட்டு இருக்கிறதுனால ஒரு மாசத்துக்கு முன்னாடியே சீரியலை விட்டு விலக போறேன்றத சொல்லிட்டேன். அதுக்கு காரணம் என்னோட வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு போகணும் அப்படின்றதுனால மட்டும்தான். ஆனா இப்போ பல வதந்தியான செய்திகள் அதிகமா பரவிட்டு வருது. எனக்கு சீரியல்ல உள்ள யார் கூடயும் எந்த பிரச்சனையும் இல்லை, அது எல்லாமே பொய்யான ஒரு செய்தி மட்டும்தான். கூடிய சீக்கிரமே என்னோட அடுத்த ப்ராஜெக்ட பத்தின ஒரு நல்ல செய்தியை சொல்றேன் அப்படின்னு ரொம்பவே வெளிப்படையா சொல்லி முடிச்சிருக்காங்க. சோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகை ஸ்வேதா சொல்லிருக்கிற இந்த விஷயத்தை பத்தியும் சீரியல்ல இவங்களை எவ்வளவு மிஸ் பண்ண போறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம தமிழ் லைவ் த்ரீ சிக்ஸ்டி சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.